நமஸ்காரம். இன்னியோட proverb, as long as you know who you are and what makes you happy, it doesn't matter how others see you. பியூட்டிஃபுல்லுங்க. ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கணும், பாதி பிரித்து பிரித்து பார்க்கணும். ஸோ செகண்ட் ஹாஃப்லேருந்து நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப அழகாக தெளிவாக புரியுங்க. செகண்ட் ஹாஃப் என்ன சொல்கிறது பாருங்க, what makes you happy. அப்போ what makes you happy அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இஷ்டமான விஷயங்கள் நம்ம பண்ணும்போது டெஃபினட்டாக நமக்கு ஹாப்பி. இப்போ அந்த இஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது என்னது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக கடவுள் அத்தனை பேர்ட்டையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு. கிஃப்ட்டுங்கிறது டேலண்ட். அந்த டேலண்ட்டு நம்மக்கிட்ட கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்காரு. அப்போ அந்த டேலண்ட் என்னது, கடவுள் கொடுத்த கிஃப்ட் என்னது அப்படின்னு தெரிஞ்சு அதில் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டாக that will give you happy. அப்போது நீங்கள் வந்து அடுத்தவா உங்களை என்ன மாதிரி பார்க்குறா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பொருட்படாது, அது உங்களுக்கு காதுக்கே போகாது. ஏன்னா உங்களோட கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அந்த கடவுள் கொடுத்த கிஃப்டை வந்து நீங்கள் நல்ல விருத்தி பண்ணிக்கிறீங்க. அதை வந்து நம்ம எப்படி பண்ணலாம், எப்படி நம்ம வந்து வளர்த்துக்கலாம், how best we can do, அதை எவ்வளோ அழகாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம்ங்கிற அந்த ஃபோக்கஸில் இருக்கிறதுனால இதில் வரக்கூடிய இடையூறுகளோ, அதாவது அன்பிளசன்னஸோ, இல்லைன்னா ஒருவேளை ஆன்சர் ஃபேவரபிளாக வரலையானாலும் அது நமக்கு பொருட்பட, அது வந்து உங்களுக்கு வந்து தோல்வினே அடையாது, தெரியாது. ஆச்சா, அப்படி இருக்கிற பட்சத்துக்கு இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு வாங்கோ. As long as you know who you are. என்ன அழகாக புரியுறது பார்த்தீங்களா? இப்போ உங்களோட டேலண்ட் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த டேலண்ட் தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் விருத்தி பண்ணிக்கிறேன், அதில் நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறேன். அந்த ஃபோக்கஸ் பண்ணி you are trying to bring the best from you. என்ன உங்களால் என்ன மேக்ஸிமம் கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் வந்து கொடுக்குறேன். அப்போது you know, as long as you know who you are. அப்போ உங்களுக்கு எதுக்கு நீங்கள் அடுத்தவா வந்து உங்களை என்ன பற்றி பேசினாலும், என்ன விமர்சனங்கள் பண்ணாலோ, இல்லை உங்களை என்ன மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணால் கூட, that will not come to your ears. Concentration is only on this. அந்த சுவாமி கொடுத்த கிஃப்ட்டு, அந்த கிஃப்டை நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம், எவ்வளோ பெஸ்ட்டு நம்ம கொண்டு வர முடியும் அப்படிங்கிற அந்த ஃபோக்கஸ் இருக்கிறதுனால டெஃபினட்டாக அடுத்தவா என்ன மாதிரி பேசினாலும் அது நமக்கு ஆகாது. இந்த சுச்சுவேஷனுக்கு the first of all what makes you happy அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த விஷயத்துக்கு வந்து இப்போ இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், மெடிடேஷனாக இருக்கட்டும், ரேக்கியாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி முத்ராஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த பிரபஞ்சத்தோட கான்டாக்ட் வந்து ரொம்ப க்ளோஸராக இருக்கும். அப்போ அந்த க்ளோஸராக இருக்கும்போது என்னன்னா உங்களுக்கு சீக்கிரம் புலப்படும். புலப்படுறதும் இல்லாமல் அதில் what best, எப்படி உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து அதுவும் அழகாக உங்களுக்கு கைடு பண்ணும். அதுக்கு தான் இந்த இதெல்லாம் பிளாட்ஃபார்ம் கற்றுக்கோங்கோ. கற்றுண்டா ஈஸியாக, see whatever you are been educated, அந்த டாக்குமெண்டேஷன் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது வந்து என்னன்னு கேட்டேன்னா பர்மனண்ட்டுங்க. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஏபிசிடி நீங்கள் படிக்கிறது அதெல்லாம் வேற. அனுபவங்கள் கற்றுக் கொடுக்கும் பாடம் சொல்கிறேன் இல்லையா? இந்த அனுபவங்கள் எப்படி வருது? இந்த பிரபஞ்சம் மூலமாக அவளோடு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது you gain experience. அதுதான் சாராம்சங்க. அதுக்கு தான் நானும் அடிக்கடி பிரபஞ்சத்தோட ட்ராவல் பண்ணுங்கோ, பிரபஞ்சத்தோட ட்ராவல் பண்ணுங்கோ அப்படிங்கிறேன். பியூட்டிஃபுல்ங்க. அந்த ட்ராவலே ரொம்ப அழகாக இருக்கும், ஸ்மூத்தாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும் உங்களோட. அதான் எவ்வளோ ஹர்டல்ஸ் வந்தால் கூட, அன்ஃபேவரபிள் ஆன்சர்ஸ் வந்தால் கூட அது உங்களுக்கு பாதிக்காதுங்க. அழகாக இருக்குங்க அந்த ட்ராவல். அதுக்கு தான் எப்போதுமே இந்த ப பிரபஞ்சத்தோடு அப்படியே இணைஞ்சுன்னு இருங்கோ அப்படின்னு அடிக்கடி நான் சொல்கிறேன். சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.